படிஞ்சு கிடந்து பதைக்கின்ற.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. அண்டம் தோன்ற காரணமானவன் எனக்கு அடைக்கலம் கொடுத்து நாணத்தில் திளைக்க வைத்தவனை இரவும் பகலும் அவனையே பணிந்தும் துதித்தும் அறியாமை நீங்கி இருக்கின்றேனே அப்படின்னு பாயிரம் நாலுல திருமூலர் தன்னை பற்றி உணர்ந்து சொன்ன வாசகத்தோடு இன்று நாம் ஆயிரத்தி ஒன்னாவது திருமந்திரம் பார்க்க இருக்கின்றோம். பாடல் ஒலிக்கப்படுகின்றது.
பாடல் கேட்கலங்க ஐயா, பாடல் ஒலி கேட்கவில்லை.
இதன் விளக்கமாக, பொருத்தமான அரிதார கலவையை ஒரு ஓலையின் மேல் பூசி அதன் மேல் பொருத்தமாக அ மற்றும் உ எழுத்துக்களை எழுதி சொல்லும் மந்திரத்தை கிரகிக்கக்கூடிய உத்தமமான வில்வ மர பலகையின் மேல் வைத்து மந்திரத்தை எண்பதாயிரம் முறை உச்சரித்தால் வசியம் என்னும் வித்தை கைகூடும். வசியம் என்னும் வித்தை பகைவர்களாக இருப்பவர்களை நண்பர்களாக மாற்றி எப்போதும் அன்போடு இருக்கச் செய்வது. நன்றி. வாருங்கள் சத்யநாராயண ஐயா, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஒரு பெரிய படி தாண்டி இருக்கோம், இன்னும் போக வேண்டியது நிறைய இருக்கு. இன்னைக்கு ஆயிரத்தி ஓராவது பாடல் வசியம், அதாவது கவர்ச்சி பத்தி சொல்றாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, பாடல் வந்து ஏய்ந்த வரிதார மேட்டின் மேலே பூசி மேய்ந்த வகார முகாரம் எழுத்திட்டு வாய்ந்ததோர் வில்வப்பலகை வசியத்துக்கு கேய்ந்தவை தென்பதினாயிரம் வேண்டிலே. ஆஹ் பாடல் வந்து வசியம், கவர்ச்சி, அதாவது பகைவர்களையும் நண்பர்களாக்கி கொள்ளலாம் வசியம் செய்வதனால அப்படிங்கிறதா இதோட சாராம்சமா சொல்றாங்க. அப்ப வசியம் என்ன அப்படின்னு பார்த்தா, வசியம் என்னும் வித்தை கூறுகின்றது, மோகனம் செய்யப்பட்டேனும் அது செய்யப்படாது இயல்பாக வேணும் தம் வழி நிற்கும் உயிர்களை எல்லாவற்றானும் பிரிந்து போகாதபடி தம் வசப்படுத்தி வைப்பதே வசியம் என்க.
இதற்கு பலகை, வில்வமரப் பலகை, மந்திரம், அகார உகாரங்கள், அகார உகாரங்கள் விந்துவோடு கூடினவையாக மேற்சொல்லிய சக்கரத்தில் ஈசான மூலையிலிருந்து தொடங்கி பொறித்து ஓலையிலும் அவ்வாறே எழுதி அதன் மேல் அரிதாரத்தை, அதாவது மஞ்சள் நிறமுடைய ஒன்றை பூசி அதனை அந்த பலகை மேல் வைத்து வழிபட்டு அந்த மந்திரத்தை எண்பதினாயிரம் உரு ஜபித்தால் வசியம் என்னும் வித்தை கைகூடுவதாகும். அப்ப வசியப்படுத்துறதுக்கு என்ன வழிங்கிற மாதிரி சொல்றதா நம்ம பார்க்கலாம். ரெண்டாவது, ஏற்கனவே என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே முன்னாடி ஒரு நாலு பாடலுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி மகர, அதாவது அந்த பாடல்ல சொன்ன மாதிரி ஓதியபடி மகர முதலாக வரைந்து ஐந்தெழுத்து ஏட்டின் மேல் அரிதாரமாகிய மருந்து பூசி, அரிதாரம் என்பது இங்க கட்டியரிதாரம், காட்டரிதாரம், கணத்தி அரிதாரம், தகட்டரிதாரம், தாளகம், பொன்னரிதாரம், மடலரிதாரம், வைப்பரிதாரம் என என் வகைய அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கணும். அதன் மேல் அகார உகாரங்களை எழுதி வாய்ப்புடைய வில்வ மரப்பலகையின் மேலும் மகர முறையாக வரைந்து முன்னெழுதிய ஏட்டினையும் அதன் மேல் வைத்து வசியம் என்னும் கவர்ச்சி அமைதற் பொருட்டு அம்மந்திரத்தினை எண்பதனாயிரம் எண் திருவுரு ஏற்றுதல் வேண்டும். திருவுரு ஏற்றுதல் என்பது சிவம் பண்ணுதல் என்பதாகும். இதனை சபம் பண்ணுதல் எனவும் கூறுவர். இங்க வில்லம் அப்படிங்கிறது வில்வம்னு சொல்றாங்க. மொத்தத்துல வசியம் பண்றதுக்கு என்ன வழின்னு சொல்றாரு.
நன்றி, நன்றிங்க ஐயா. வாருங்களம்மா கிருத்திகாம்மா, வணக்கம்.
இனிய காலை வணக்கம். ஆஹ் ஒரு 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 பெரிய படிக்கட்டு தாண்டி ஆயிரத்தி ஒன்றாவது பாடலுக்குள்ள வந்திருக்கும். ரொம்ப இது ஒரு இது ஒரு படிக்கல். நம்ம பார்த்தோம்னா நான்காம் தந்திரம் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஆனா ஆயிரம் பாடல் தாண்டறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா நிறைய தடைகள் வரும். அதெல்லாம் தாண்டி கூட்டிட்டு வர்றாரு அப்படின்னா நம்ம கையில இல்ல, அவர் கூட்டிட்டு வர்றாரு. அந்த வகையில இந்த காலைக்கு ஒரு நமஸ்கரித்து விட்டு நம்ம இன்னைக்கு பாடலை பார்க்கலாம். ஏய்ந்த அரிதார மேட்டின் மேலே பூசி ஏய்ந்த வகாரம் உகாரம் எழுதிட்டு வாய்ந்ததோர் வில்லம் பலகமேல் வில்லம் பலகை வசியத்துக்கு ஏய்ந்தவை எண்பதினாயிரம் வேண்டிலே அப்படின்றார். வில்லம் அப்படின்னா அது வில்வம், பரிதார அப்படின்னா அரிதாரம். அரிதாரம்ங்கிறத நம்ம நிறைய வார்த்தை கேள்விப்பட்டிருக்கோம். அது மேல ஒரு ஒரு இதை நம்ம அந்த மேக்கப் அப்படின்னு சொல்றக்கூடிய ஒரு விஷயம், அதுல உபயோகம் பண்ணக்கூடிய ஒரு தாளகம் அப்படின்னு ஒரு மஞ்சள் கலர், மஞ்சள் நிற மெழுகு மாதிரி ஒரு இது இருக்கு. அது வந்து முகத்தினுடைய அமைப்பை வந்து மாற்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட மஞ்சள் மெழுகு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். மஞ்சள் மெழுகு இல்ல, நான் மஞ்சள் தாளகம் அப்படின்றாங்க. அது மஞ்சள் நிறத்தில் உள்ளது. அப்போ அதை வந்து ஆஹ் எயிட்டீன் மேல், அது பூசிய எயிட்டீன் மேலே ஆஹ் வகார உகாரத்தை எழுதி ஆஹ் வாய்ந்ததோர் வில்வம் பலகை மேல் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வில்வம் அப்படின்னா நமக்கு தெரியும், வில்வ மரம் ஆஹ் பார்த்திருக்கோம் நம்ம. மூன்று இலைகள் இருக்கும். நம்ம சிவனுக்கு மிகவும் உயர்ந்த உகந்த ஒரு இலை அது. அது இல்லாம பூஜை பண்ண மாட்டோம். அப்போ இந்த இந்த வில்வத்தை வச்சுட்டு நம்ம வந்து இதுலயும் பண்ணுவோம். நம்ம மகாலட்சுமிக்கும் உகந்த மல தா இதழ் எது அப்படின்னாக்கா, இலை எது அப்படின்னு கேட்டானா வில்வம். சென்னையில ஒரு கோவிலே இருக்கு, மகாலட்சுமிக்கு வில்வத்தால அர்ச்சனை பண்ணுவாங்க, ஸ்ரீ சுத்தம் சொல்லி. அவ்வளோ ஒரு ரொம்ப நல்லதா இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு இலை அது. அப்ப அந்த வில்வம் பலகை மேல், அப்ப நம்ம இலையை பத்தி பேசல, பலகையை பத்தி பேசுறோம். அந்த மரத்தினுடைய பலகை. அப்ப இதுவும் வந்து டெட்வுட் தான். அந்த நம்ம அரசம் சொல்ற மாதிரி இது வந்து ஆஹ் பசுந்தளிர் இல்ல, நின்று இருக்கக்கூடிய டெட்வுட், அந்த பலகையை தான் நம்ம எடுக்கிறோம். அதுல வந்து என்ன பண்றோம் அப்படின்னாக்க, வசியத்திற்கு ஏய்ந்தவை எண்பதினாயிரம் வேண்டிய. அப்ப அந்த பலகையில இந்த மெழுகு பூசி அகார உகாரங்களை எழுதி நம்ம வந்து ஆஹ் எண்பதினாயிரம் முறை நம்ம வந்து ஜபிச்சால் வசியமாகும் அப்படின்னு ஒரு புறப்பொருள் இருக்கு. இதுக்கும் வந்து கிழமை ஆஹ் இதெல்லாம் இருக்கு. ஆனா அது வந்து நம்மளுடைய பாடல்ல இல்ல, உரையாசிரியர்கள் சொல்றாங்க ஆஹ் வியாழக்கிழமை வியாழ ஓரையில இத பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இது வந்து உரையாசிரியர்கள் சொல்லக்கூடியது. இதுவும் பல வகை வசியங்கள் இருக்கு. உலக வசியம், அரசர் வசியம், பெண்டீர் வசியம், ஆடவர் வசியம், பகைவர் வசியம், விலங்கு வசியம் அப்படின்னு ஆறு வகை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ இது நம்ம வந்து புறமாக பார்க்கக்கூடிய விஷயம். நமக்கு வசியம்னாலே தெரியும், நம்ம புழக்கத்துல இன்னைக்கும் இருக்கிற வார்த்தை தான் அது. அவன் வசியம் பண்ணிட்டான், இல்ல அவன் என்ன வசியம் வச்ச மாதிரி போறான், இந்த மாதிரி ஈர்க்கப்படுதலை நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா வசியம் அப்படின்னு சொல்றோம். இது வந்து நம்ம புறமா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அப்ப நான் எப்பவுமே சொல்ற மாதிரி இதை வந்து நம்ம அகமா பார்க்கணும். அப்பதான் அந்த அந்த பொருள் நமக்கு புரியும், ஒழுங்கா புரியும். எதனால அகமா பார்க்கணும் அப்படின்னா, ஆஹ் நம்மால் நேத்துக்கு யார் சொன்னாங்க, உம் சரவணன் ஐயா சொன்னாருன்னு நினைக்கிறேன். ஆஹ் அகமா பண்றதுல ஒரு பெரிய சௌகரியம் இருக்கு, இருந்த இடத்துல பண்ணிடலாம், ஆஹ் எங்கேயும் அலைய வேண்டாம், எந்த பொருளுக்கும் அலைய வேண்டாம், ரொம்ப அழகா நம்மளால அந்த கிரியையை செய்ய முடியும். அகக்கிரியை வந்து மிக உன்னதமானது. அப்போ ஏன் அப்படின்னா அந்த நேரத்துல நம்ம அவரை பத்தி மாத்திரம்தான் யோசிச்சுட்டு இருக்கோம். அப்போ அந்த மாதிரி இந்த இடத்துல வசியம்ங்கிறது எதை வசியம் செய்வது அப்படிங்கிற ஒரு கேள்வி. இந்த இடத்துல மனதை தான், நம்ம மனதை தான் நம்ம வசியம் செய்யணும். ஆஹ் இன்னொருத்தர் மனசை வசியம் பண்ணி என்ன பண்ண போறோம் நம்ம? இன்னொருத்தரை வசியம் பண்ணி என்ன பண்ண போறோம்? இருக்கிற பந்தம் போறதா, இருக்கிற பற்று போறதா? அப்போ எதை வசியம் பண்ணோம்? நம்முடைய மனதை தான் நாம் வசியம் செய்ய வேண்டும். எப்படி வேற வெளியில போயிடக்கூடாது. மனசு வெளியில போச்சுன்னா உலக வாழ்க்கைக்குள்ள போயிடும், உலக இச்சைக்குள்ள போயிடும். அப்போ உள்ள வச்சுட்டு உள்ளே இருக்கணும் மனசு. அப்போ வெளி போகா மனது, அதுதான் வசியம். நாம் நம்ம என்ன வேலை வேணா பண்ணலாம், ஆஹ் சமையல் பண்ணலாம், இந்த இப்போ பேசலாம், வாக்கிங் போகலாம். நீங்க பாத்தீங்கன்னா வண்டி ஓட்டிட்டு இருப்பாங்க, பாட்டு பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கும், ஆஹ் பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கும். அப்ப பாட்டு ஏதோ அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கும், ஆனா அவங்க வண்டி ஓட்டிட்டு இருப்பாங்க, சமையல் பண்ணிட்டு இருப்பாங்க. உம் அந்த மாதிரிதான் இது. மனசை வந்து உள்ளுக்குள்ளேயே இருக்கணும். என்ன உள்ள சதா சர்வ காலமும் சிவத்தோடு ஒன்று இருத்தல் அப்படிங்கிறது ஒரு நிலை. நீங்க பாத்தீங்கன்னா நம்ம பேசிட்டே இருப்போம், அவங்களுக்கு காதே கேட்காது. ஆஹ் திடீர்னு வந்து என்ன நான் சொல்றது காது கேட்கல. எங்க வீட்டுல அடிக்கடி நடக்கும். நான் நான் எதுவுமே யோசனை எல்லாம் பண்ண மாட்டேன், நான் வாட்டுக்கு அமைதியா வேலை பார்த்துட்டு இருப்பேன். ஆனா ஏதோ சொல்லுவாங்க போல இருக்கு, நான் கவனிக்க மாட்டேன். அப்ப வந்து கத்துவாங்க, நான் எவ்வளவு நேரமா சொல்லிட்டு இருக்கேன் அவங்ககிட்ட. அப்ப என்ன அப்படின்னா, மனம் வந்து புறத்த போயிருந்தாலும் இந்த நிகழ்வு நடக்கும், அகமாக இருந்தாலும் இந்த நிகழ்வு நடக்கும். புறத்த போனா நம்ம கவனம் வேற எங்கேயோ இருக்கும். அப்ப எனக்கு தான் தெரியும் நம்ம மனசு உள்ள இருக்கா வெளியில இருக்கான்னு. அநேக நேரம் உள்ளே ஒடுங்கி விடும், வேலை கைவாட்டுக்கு வேலை பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்ப அந்த மாதிரி மனமானது என்ன நடக்கணும் அப்படின்னா, செய்யற வேலையில பழக்கப்பட்ட வேலையில அது வாட்டுக்கு நடந்ததுன்னா மனம் உள்ள ஒடுங்கி இருக்கும். அப்போ அதுதான் அவசியம். அப்ப நம்முடைய மனதை நம் உள்ளே அவசியம் செய்வது, வெளியில இல்ல. அப்ப அந்த வசியம் செய்வதற்கு உண்டான மருந்து மருந்து எது அப்படின்னாக்க இதுதான் அகார உகார வகாரம் தான். அதுதான் ஓம் தான், பிரணவம் தான் மருந்து. அதுதான் அந்த கருவி. அந்த கருவியை நம்ம வந்து என்ன மாதிரி பண்ணோம்? வியாழன் அப்படிங்கிறது வந்து குருவோடு சம்பந்தப்பட்ட நாள். ஆஹ் அதனாலதான் வியாழ ஓரை அப்படின்றாங்க. அப்ப அந்த குருவோடு சம்பந்தப்பட்ட நாள்ல வில்வம் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். அது வந்து இறைபரம்பொருளோடு சம்பந்தப்பட்டது. நம்ம வில்வத்தை பார்த்த உடனே என்ன சொல்லுவோம்? அந்த மூணு இலைகளை பார்த்தோன்னே என்ன சொல்லுவோம்? ஆஹ் பிரம்மா விஷ்ணு சிவன் அப்படின்னு சொல்லி மூணு இலைகளை சொல்லுவோம். நமக்கு அந்த வில்வம் பழம்ல இருந்து வில்வம் அந்த பழத்துல என்ன பண்ணுவாங்க, நீங்க பழங்காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த வில்வ பழத்துலதான் அதை எடுத்துட்டு உம் திருநீர் போட்டு வைக்கிறதுக்கு இது பண்ணுவாங்க, அந்த திருநீர் போடுற அந்த மட்டை பண்ணுவாங்க, வில்வ மட்டை, அந்த வில்வ மட்டை அப்படிம்பாங்க, அதை விபூதி மட்டை அப்படிம்பாங்க. ஆஹ் வில்வ ஓட்டுல தான் அந்த பழத்தை உள்ள இருந்து அந்த இதெல்லாம் எடுத்துட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா திருநீர் போட்டு வைக்கிறதுக்கு. ஸோ எல்லாமே வந்து நம்ம வந்து அது வந்து இறையோடு சம்பந்தப்பட்ட விஷயம். அப்ப என்ன பண்ணணும்? அதனாலதான் இந்த இடத்துல வில்வம் பலகை. அப்ப இது இது என்ன மந்திரத்தை நம்ம சொல்லணும்? நம்ம பிரணவத்தை வச்சா கூட, பிரணவத்தை கருவியா எடுத்துக்கொண்டால் கூட நாம் எதோடு ஒன்ற வேண்டும்? ஏன்னா மெழுகு அப்படிங்கிறதும் வந்து அந்த ஒரு விஷயத்தோடு அப்படியே சீல் பண்றது. நம்ம இன்னைக்கும் அந்த மெழுகை வந்து நம்ம சீல் பண்றதுக்கு உபயோகம் பண்றோம், ஒரு ஓட்டையை அடைக்கிறதுக்கு உபயோகம் பண்றோம். ஸோ இதெல்லாமே நமக்கு குறிப்புகள் தான். அப்படி மனதை வந்து ஆஹ் இறை பரம்பொருளோடு சிவத்தோடு இருத்தி பிரணவத்தை சொல்லி ஆஹ் நம்ம வந்து ஆஹ் சொல்லும் பொழுது மனம் வசியமாகும். இப்போ இந்த இடத்துல நம்ம பண்ற வசியம் நம்முடைய மனதை தான், வெளியில இல்ல. அதனால இதை பத்தி பேசலாம் அப்படிங்கிறது என்னோடது, என்னோட புரிதல். அப்போ எப்படி பண்றது அப்படின்னா, அந்த பிரணவத்துல இருக்கக்கூடிய நம்ம போன ஒரு ரெண்டு பாடல் முன்னாடி பார்த்தோம், சர்க்கத்தை எடுத்துட்டு, அதாவது இம்ம எடுத்துட்டு பாக்குறோம். ஆனா இந்த இடத்துல ரெண்டையுமே சொல்றாங்க, இம்மு ஆஹ் ஆ உ ம அதுல இருக்கக்கூடிய மகாரத்தையும் சேர்த்துக்கிறாங்க. சோ முழுமையான பிரணவத்தை பிரயோகிப்பதன் மூலம். அப்ப பிரணய பிரணவத்தை பிரயோகிக்கும் பொழுது நம்ம எதை உருப்போடுறோம் அப்படின்னாக்க சிவத்தை உருப்போடுகிறோம். அப்ப இந்த எண்பதினாயிரம் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. இந்த கணக்குக்கெல்லாம் நம்ம வந்து நிறைய எண்ணிக்கைகள் பார்த்திருக்கோம். சோ அந்த மாதிரி நம்ம உருப்போட இந்த மனம் வசியமாகும் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளால எண்பதினாயிரம் கூட போக வேண்டாம், நம்ம ஒரு எட்டு பிரணவம் நம்மோடு இருந்து நம்மளால பண்ண முடியறதா நம்ம பார்க்கலாம் முதல்ல. அப்படி பண்ண முடிஞ்சாலே அது ரொம்ப பெரிய விஷயம். அத்தகைய ஒரு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்த வந்து நம்ம திருமூலர் சொல்லித்தராரு. அதை உங்களோட பகிர கிடைத்த இந்த காலை வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி, நன்றிங்கம்மா. நான் அசபையில வந்து ஆயிரம் முறை ஜபிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாரு. இங்க பாத்தீங்கன்னா எண்பதாயிரம் முறை. அகநோக்கி பார்வை செல்ல செல்ல நம்மை நாம் வென்றால் இந்த உலகத்தை வெல்ல முடியும். அவ்வாறாக வசியம் என்கின்ற மனதை நாம் வசியப்படுத்தி நம்முள்ளே வைக்க வேண்டும் என்று உணர்த்த என்ற அம்மையார் அவர்களுக்கு மிக்க நன்றி. வாருங்கள் ஐயா மகேந்திரன் ஐயா, வணக்கம். மகேந்திரன் ஐயா.
பேச முடியுங்களா?
ஐயா கால்ல இருக்கிற மாதிரி காட்டுது, நீங்க அடுத்தவங்களுக்கு போயிடுங்க.
நன்றி நன்றி. வாங்கம்மா விந்தியாம்மா, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாய போற்றி, ஓம் நமசிவாய போற்றி, ஓம் திருமூலரே போற்றி. ஆயிரத்தி ஒன்றாவது திருமந்திரம். ஏய்ந்த அரிதாரம் ஏட்டின் மேலே பூசி ஏய்ந்த வகாரம் உகாரம் எழுத்திட்டு வாய்ந்ததோர் வில்வ பலகை வசியத்துக்கு ஏய்ந்த வைத்து எண்பதாயிரம் வேண்டிலே. ஏய்ந்த அரிதாரம் ஏட்டின் மேலே பூசி மகரம் முதலான ஐந்து எழுத்து எழுதப்பட்ட ஏட்டின் மேல் அரிதாரம் பூசி அகர உகரம் எழுதி வசியம் செய்வதற்கு ஏற்ற பொருத்தமானதான வில்வ மர பலகையில் வைத்து எண்பது ஆயிரம் முறை உருவேற்ற வேண்டும். இதனால் வசியம் கைகூடும். ஏய்ந்த என்பதனுடைய பொருள் பொருத்தமான. அரிதாரம் அதை வந்து எட்டு வகையா சொல்லுவாங்களாம். கட்டி அரிதாரம், காட்டு அரிதாரம், தகட்டு அரிதாரம், இது போல. வசியமும் ஆண் வசியம், பெண் வசியம், அரச வசியம் என ஆறு வகையா சொல்லுவாங்களாம். வசியம் எனும் வித்தை பகைவர்களாக இருப்பவர்களை நண்பர்களாக மாற்றி எப்போதும் அன்போடு இருக்க செய்வது. நமக்கு பகைவர் நாமே தான். நம்மளோட பகைவர் யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நாம விலகி நிற்கணும். யாரு நமக்கு உறவோ அவங்களோடு உறவு கொள்ளணும். திருநாவுக்கரசர் சிவபெருமானிடத்து ஆண்டான் அடிமை முறையில உறவு கொண்டார். அவர் பாடுற பாடலை பாருங்க. சுண்ணவன் சந்தன சாந்தும் சுடர் திங்கட் சூளாமணியும் வண்ண உரிவை உடையும் வளரும் பவள நிறமும் அண்ணல் அரண் முரண் ஏறும் அகலம் வளாய அறவும் திண்ணன் கெடில புன புனலும் உடையார் ஒருவர் தமர் நாம் அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. சிவபெருமான் நறுமணம் கமழும் திரு வெந்நீற்றினை மேனியில் குழைய பூசுபவர். சுடர் கொண்ட சந்திரனையும் சூளாமணியையும் அணிபவர். அழகிய தோலை ஆடையாக கொண்டவர். ஒளிமிகுந்த பவளம் போன்ற திருமேனியர். அறத்தினை அரணாக கொண்ட இடபத்தை தன் ஊர்தியாக உடையவர். பரந்துள்ள படத்தை உடைய அரவத்தை, அரவம் என்றால் பாம்பு, அணிகலனாக மார்பில் கொண்டவர்.
இத்தகு பெருமான் கெடிலையாற்றின் கரையில் ஒப்பற்றவராய் சிறப்புடன் விளங்குகின்றார். அவரின் அடியார் யாம், அதனால் யாம் எதனை கண்டும் அஞ்சுவது இல்லை, எம்மை அஞ்சுமாறு செய்வது எதுவும் இல்லை என்கிறார். இந்த மந்திரத்துக்கு இந்த பாடலை நான் தேர்ந்தெடுத்தது காரணம், நாம நமக்குள்ள உள்ள பகைய அகற்றிடணும். சிவபெருமானிடத்து உண்மையான அன்பு கொண்டு அவனையே நினைத்து இருக்க வேண்டும். சிவபெருமானே உன்னையே நினைக்கணும், அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு அவர் அவரையே நினைச்சுக்கிட்டே இருக்கிறாரு, நமக்கு வழிகாட்டுறாரு. நமசிவாய மந்திரத்தை நாம சொல்லுவோம், ஓமெனும் பிரணவ மந்திரத்தை நாம சொல்லுவோம். சிவனிடத்து உண்மையான பக்தியோடு நாம இருப்போம். வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றிங்க அம்மா. திருமந்திர பாடலோடு ஒப்பிட்டு வனதர பாடையும் கொடுக்கின்ற தங்களுடைய பான்மை மிகவும் பாராட்டப்படக்கூடியது. நன்றிங்க அம்மா, வணக்கம். வாருங்கள் ஐயா, அர்த்தனார் ஐயா, வணக்கம்.
அஹ் வணக்கம். இன்றைக்கான இன்னைக்கு ஓதக்கூடிய பாடல் வந்து திருவருட்பா ஆறாம் திருமுறை. அதுல அபயத்திறன் அப்படிங்கிற ஒரு தலைப்பு. அதுல இருபது பாட்டுல இது இரண்டாவதாக அமைந்திருக்கிற பாடல். புண்படா உடம்பும் புரைபடா மனமும், புண்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும், புண்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி, புண்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி, கண்படாது இரவும் பகலும் நின்றனையே கருத்தில் வைத்து, கண்படாது இரவும் பகலும் நின்றனையே கருத்தில் வைத்து ஏத்துதற்கு இசைந்தேன். உண்பனே எனினும் உடுப்பனே எனினும் உண்பனே எனினும் உடுப்பனே எனினும் உலகவரை நம்புகிலேன். உண்பனே எனினும் உடுப்பனே எனினும் உலகவரை நம்புகிலேன். நண்பனே எனது நலம் சார்பண்பனே உலகவரை நம்புகிலேன். நண்பனே எனது நலம் சார் பண்பனே நம்பினேன் உனையே கைவிடேல் எனையே. சிவா திருச்சிற்றம்பலம். நன்றி.
நன்றி, நன்றிங்க ஐயா. காலையிலே எங்களை சன்னிதானம் அழைத்து சென்று தங்களை ஒரு முறை வணங்கி வந்த பெரியோர்களையும் வணங்கி மீண்டும் நாளை காலை சந்திப்போம், சிந்திப்போம். தளம் நிறைவுறுகின்றது. ஐந்து நான்கு மூன்று.